எஸ் சார், ஒரு நல்ல கைத்தட்டலோட தொடங்கி வச்சிடலாம். ரத்த தான இலவச தகவல் சேவை மையம் திரு கே பாக்யராஜ் சார் அவருடைய திருக்கரங்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய ஒரு காணொலி காட்சி இப்பொழுது.
தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்பார்கள். ஏனெனில் உடலில் ஓடும் உயிர் திரவம் இரத்தம். சாதி மதம் என வேறுபாடுகள் கலைந்து மனித இனத்தை ஒன்றிணைக்கும் மனித நேயத்தின் அடையாளம் இரத்தம். மனித உடலில் சராசரியாக ஐந்து லிட்டர் ரத்தம் இருக்கும். இரத்த தானத்தின் போது சில மில்லிகள் மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஒருவர் தானமாக கொடுக்கும் இரத்தத்தின் மூலம் மூன்று பேரை காப்பாற்ற முடியும். கொடையாளி அளிக்கும் ரத்தம் சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள் என்று மூன்றாக பிரிக்கப்படுகிறது. இவற்றை தனித்தனியாக பெறும் நோயாளிகள் மூவர் காப்பாற்றப்படுகின்றனர். தினமாக உலகம் கொண்டாடுகிறது. அரசு சார்பில் தன்னார்வலர்கள் என ஆண்டுக்கு லட்சக்கணக்கில் இரத்த தானம் செய்தாலும் அதன் தேவை குறைவதில்லை. ஒருவருக்கு திடீரென ரத்தம் தேவைப்பட்டால் அவசர சூழ்நிலையில் என்ன செய்வார்கள்? இந்த கேள்வி நமக்கும் எழலாம். இன்றைய தொழில்நுட்ப காலகட்டத்தில் நொடிப்பொழுதில் உலகை உள்ளங்கையில் கொண்டு வந்து விடலாம். சமூக ஊடகங்களில் நமது தேவையை பதிவிடலாம். அவர்கள் இன்னும் சில நூறு பேருக்கு தகவலை கொண்டு சேர்க்கலாம். ஆனால் அவர்களில் யாரை தேர்ந்தெடுப்பது, யாரை அழைப்பது? ஓராண்டுக்கு முன்னர் உள்ள தகவல் கூட உலா வரலாம். பதில் தராமல் பலரும் கடந்து போகலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுக்கிறது அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை. பொதுமக்களின் கோரிக்கைக்கு இணங்க இது பற்றி ஆலோசித்த நமது குழு புதுவிதமான யோசனையை முன்னெடுத்துள்ளது. இதற்கென பிரத்யேகமாக பிரிவு ஒன்று நமது இணையதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல நூறு இரத்த தான முகாம்களை நடத்தியுள்ள நமது அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை தற்போதைய டிஜிட்டல் உலகிற்கு ஏற்ப அதனை மேலும் எளிமையாக்கியுள்ளது. நமது இணையதளத்தில் இதற்கென இருக்கும் பிரத்யேக தனிப்பிரிவில் சென்று உங்களுக்கு தேவைப்படும் இரத்த வகை, மாவட்டம் ஆகியவற்றை சொடுக்கினால் போதும், குருதி கொடையாளிகளின் சரித்திரம் உங்கள் கையில். அடடா, இணையத்தை உபயோகிக்க தெரியாதே என்பவர்களும் கவலை வேண்டாம். அதில் இருக்கும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நமது சேவகர்கள் உங்களை நேரடியாகவே தொடர்பு கொண்டு உதவுவார்கள். இதன் தனிச்சிறப்பு என்னவென்றால் கொடையாளர்களை நீங்கள் நேரடியாகவே தொடர்பு கொண்டு பேச முடியும். தேவையின் நிலை பற்றி சுயமாக நீங்களே அறிந்து கொள்ள முடியும். இரத்த தானம் செய்வதால் பல நன்மைகள் உள்ளன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பிட்ட நபருக்கு உதவுவது உங்களுக்கு தனிப்பட்ட நன்மை. இதையெல்லாம் விட சமூகத்திற்கு பெரும் பங்களிக்கும் இரத்த தானத்தை நீங்கள் அனைவரும் செய்ய முன்வர வேண்டும். நமது முன்னெடுப்புக்கு பங்களிக்க வேண்டும். நன்றி.
ஒரு பெரிய
இருக்கும் சமூக கட்டமைப்பின் அடிப்படை அம்சமான வேலை வாய்ப்பை உடனடியாக பெறுவது எட்டாக்கனியாக உள்ளது. நமது சுய மதிப்பு உணர்வுக்கு பங்களிக்கும் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அரசு, தனியார் நிறுவனங்கள் ஏராளமான வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி வருகின்றன. இருந்தபோதும் தங்களுக்கான வேலையை எப்படி தேடுவது என்பது பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதற்கு உதவும் வகையில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் நமது இணையத்தில் பிரத்யேகமாக பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அனுபவம் இல்லாதவரோ, பொறியியலாளரோ, முறைசாரா தொழிலாளர்களோ எவராக இருப்பினும் அவர்களுக்கான வேலையை அவர்களே இலவசமாக தேடிக்கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நமது இணையதளத்தின் வேலைவாய்ப்பு பகுதிக்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டும். உங்கள் தகுதிக்கு ஏற்ப உங்களுக்கான வேலை வாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கே நேரடியாக அனுப்பப்படும். ஒருவேளை விண்ணப்பிக்க தெரியவில்லை என்றாலும் கவலை வேண்டாம். அதில் இருக்கும் எண்ணுக்கு அழைத்து உங்களது தகுதிகளை பகிர்ந்து கொண்டால் போதும். அறம் செய்ய விரும்பும் அறக்கட்டளை சார்பில் மனிதவள அலுவலர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான வேலை இலவசமாக கிடைப்பது உறுதி செய்யப்படும்.
ஒரு பெரிய பெரிய கை.